அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக இருக்கீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை நம்மளோட கடப்பா கனகாவை பிடிக்குமா, நல்ல வீணா போன வீணாவை பிடிக்குமா, இல்லை மாசாணி அம்மனை பிடிக்குமா, இல்லை கௌரி அம்மனை பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட கௌரி சீரியலில் போயிட்டுருக்கிற துர்கா சீரியல் ரொம்பவும் சுவாரஸ்யமாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் கொண்டு போயிட்டுருக்குறாங்க. துர்கா சீரியல்னால் அது கௌரி சீரியலில் நடந்த சிலை கடத்தல் விஷயம் தாங்க அந்த கதையாகவே எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. நம்மளோட ஆவுடையப்பனையும் இப்போ வந்து நம்மளோட இன்ஸ்பெக்டர் சரவண பெருமாளையும் மிரட்டிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் வந்து டீல் பேசுகிறதா வந்து நம்மளோட துர்கா வந்து ஃபோன் பண்ணி அவங்கள வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. நம்மளோட சரவண பெருமாளுக்கு ஃபஸ்ட்டு ஃபோன் பண்ணி உனக்கும் எனக்கும் ஒரு டீல் பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. யாருடி நீ அப்படின்லாம் சொல்லி நம்மளோட சரவண பெருமாள் ரொம்பவும் டெரராக பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஏன்டா வீணாக போனவனே, நீ பெட்ரூம்குள்ளேயே சரக்கு அடிச்சுட்டு பார்ட்டியை கூட்டின்னு வந்து வீட்டுக்குள்ளேயே வச்சுருக்கிற உன்னை பற்றி நிறைய வீடியோஸ் ஆதாரமெல்லாம் என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நம்மளோட சரவண பெருமாள் உன்னை கொல்லாத விட மாட்டேன்னு சொல்லிட்டு நேரில் வா டீல் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு இடத்த லொக்கேஷன் சொல்லிட்டாங்க. இவங்க வந்து நார்மலாக சரவண பெருமாள் போகாமல் ஒரு லேடி வேஷத்தை புடவை எடுத்து கட்டிக்கிட்டு அவர் அங்கே போயிட்டார். அந்த பக்கம் நம்மளோட ஆவுடையப்பனுக்கும் ஃபோன் பண்ணி அவருக்கும் சில விஷயமெல்லாம் சொல்லி மிரட்டிட்டு அவரையும் டீல் பேச வர சொல்லி ஒரு இடத்துக்கு வர சொல்லிடுறாங்க. அதனால் அவரும் ஆவேசமாக துப்பாக்கி எடுத்துகிட்டு அவரும் வேகமாக ஜீப் எடுத்துகிட்டு ஒரு காட்டுக்குள்ளே போகிறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் சரவண பெருமாளும் ஜமீன் ஆவுடையப்பனும் துப்பாக்கியோடய சுற்றிட்டு இருக்கிறாங்க. ஜமீன் ஆவுடையப்பன் ஒரு செகண்ட் சுதாரிக்காமல் இருந்தாருன்னா நம்மளோட சரவண பெருமாளை போட்டு தள்ளிடுவாங்க போல். கடைசியில் ஒரு வழியாக ரெண்டு பேரும் வந்து நான் தான் நீ தான் சொல்லி பேசி முடிச்சிட்டாங்க. கடைசியாக நம்மளோட துர்கா கிட்ட இவங்க ரெண்டு பேரும் எப்படி எப்படியெல்லாம் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு யார் எதுக்கு இங்கே இவ்வளோ நேரத்துக்கு வந்தீங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கலந்து பேசிக்கிறாங்க. அந்த விஷயத்தை நம்மளோட துர்கா ஃபோனில் பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்மளோட வீணா போன வீணா வந்தது, பாரு உங்களோட ஜமீன் ஆவுடைய பொண்ணு அந்த வீணா சரவண பெருமாளும் பேசிகிட்டு இருக்கிறத வந்து லைவாக பாரு வீணா, இதுதான் பார்க்கணும்னு சொல்லி, ஏ இது வீணா இப்படியெல்லாம் நீ கனகா இப்படியெல்லாம் உன்னால் எப்படி பண்ண முடியுது, சேட்டலைட் கேமரா வச்சு ஜூம் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கலாய்ச்சிட்டு இருக்கிறாங்க நம்மளோட வீணாவை. அடுத்து என்ன நடக்குதுன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.